Hello friends, Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப அதிரடியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் எபிசோட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகம் பைரவியை பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க. சிவாவை பார்க்கறதுக்கு சிந்து ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் பார்த்தோம்னா ஒரு மாதிரி செம்மையாக காமெடி கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் லாஸ்ட்டாக பார்த்தா நம்மளை ரொம்ப பதட்டத்தோடு வந்து எபிசோட்டை முடிச்சிருந்தாங்க. காயத்ரி கழுத்தில் மாறன் வந்து, அதாவது சம்பத் வந்து தாலி கட்டுற மாதிரி இருந்துச்சு. மாறன் வந்து கூட வந்து ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாப்பிள்ளையை அடிச்சுலாம் துரத்தி விட்டு இருந்தாங்க. ஆனால் யார் வந்து காப்பாற்ற போகிறாங்க அப்படிங்கிற பெரிய ஒரு குழப்பம் தான் இருந்துச்சு. ஆறுமுகமா சிவாவா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பார்த்தோன்னா ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. இப்போ ஆறுமுகம் ரொம்ப கோவத்தோட அருவாவோட வந்தால் இங்கே பார்த்தா பப்ளி பாயோட ஒய்ஃப் வந்து அடித்து பறக்க விட்றாங்க. ஆறுமுகத்துக்கு ஏற்ற ஜோடி தான், ஆறுமுகமே அலற வைக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தா சம்பத்துக்கு ஒரு அறை, இந்தாண்ட பார்த்தா மாறனுக்கு இவங்களுக்கு ஒரு அறை, ரெண்டு பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு அடியை போட்டு கடைசியில் காயத்ரியை வந்து பைரவி காப்பாற்றிட்டாங்க. அவங்களால ஒன்றும் அதுக்கப்புறம் எதுவும் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் வெட்டு தான். ஏன்னா அங்கே தான் அருவாவோட நிற்கிறாருல ஆறுமுகம் அப்படிங்கிறனால ஓடி தெரிச்சு ஓடி இருப்பாங்க, ஆளை விட்டா போதும்பா அப்படின்னு. எது எப்படியோ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ காயத்ரியை நல்லபடியாக காப்பாற்றி கூட்டு வராங்க. அப்போ தான் நம்ம பப்ளி பாய் சும்மா இருக்காம சந்தர்ப்பம் கிடைக்கும் போது தான் சூப்பராக பேசுகிறாருல. இனிமேல் எங்கள் அம்மாவையும் என் தங்கச்சியும் பற்றி எனக்கு கவலை இல்லை, நீ நல்லா பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும் பைரவி, ரொம்ப thanks Bhairavi அப்படிங்கிற மாதிரி சிரிச்சிட்டு அப்படியே சூப்பராக சொல்கிறாரு. இந்த ப்ரொமோவே நம்ம பப்ளி பாய் ப்ரொமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உடனே அந்த பக்கத்து பார்த்தா பைரவியும் சூப்பராக ரொமான்ஸ் பண்ணி சிரிக்கிறாங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து என்ன கதைன்னு பார்த்தா நம்ம மெயின் சாக்லேட் ஹீரோ வந்து என்ன தான் மாட்டிக்கிட்டாரா இல்லை மகா கிட்ட வந்து மா மாட்டாமல் தப்பிச்சிட்டாங்களா சிவாவும் சிந்துவும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. அது சம்மந்தமாக ஏதாவது ப்ரொமோ வரும்னு நான் ரொம்பவுமே எதிர்பார்த்தேன். ஏன்னா இன்றைக்கான ப்ரொமோவில் நம்ம சிவாவையும் சிந்துவையும் காட்டாது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இப்போ அங்கே வீட்டு ரூமுக்குள்ளார இருக்காங்க. அந்த கபோர்டுக்குள்ளார வந்து சிந்துவை வந்து சிவா வந்து ஒளிச்சு வச்சிருக்கிறாரு. அதே நேரத்தில் பார்த்தோம்னா மகா ரூம்குள்ளார வந்து தேடுறாங்க இல்லையா, தேடும்போது மாட்டிக்கிட்டாங்களா இல்லையா, இல்லை அதுக்கப்புறம் வந்து என்னெல்லாம் ரொமான்ஸ் நடந்துச்சு, எப்படி இவங்க வீட்டுக்கு வந்தாங்க, ஏன்னா இவங்க வீட்டில் சமைச்சு வச்சுட்டு சிவாவை கூப்பிட்டு வரணும்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா. அதனால் இப்படி நிறையா ஸ்டோரி எதிர்பார்ப்பு இருக்குது. நாளைக்கான ஸ்டோரி ரொம்ப சூப்பராக இருக்க போது அடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக போனாலும் அதுக்கப்புறம் கண்டிப்பாக அதிரடி எமோஷனல் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால் கெஸ் பண்ண முடியுது. ஏன்னா இதுக்கப்புறம் ஸ்டோரியை வந்து இந்த மாதிரி கொண்டு போகாமல் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா ஒரு பக்கத்து பார்த்தோம்னா சஞ்சய் நிறைய திட்டத்தோடு இருக்காங்க அந்த பக்கத்து, இந்த பக்கத்து பார்த்தோம்னா சிவாவை பிரிக்கிறதுக்கு டாக்டர் இவங்க இந்த குரூப் இருக்குல்ல மென்டல் குரூப்பு, தேவராஜனும் அதே நேரத்தில் சினேகாவும் இவங்களும் பார்த்தோம்னா பெரிய ஒரு திட்டத்தோடு இருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக அடுத்த ஸ்டோரியை கொஞ்சம் அதிரடி கலந்த எமோஷனலாக கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. எப்படி பார்த்தாலும் இப்போ காயத்ரிக்கு கல்யாணம் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு அதுக்குண்டான ஏற்பாடு மூவ் பண்ண மாட்டாங்களோ, அதனால் வந்து ஏன்னா இப்போ தான் சுட சுட வந்து சம்பத்துக்கும் மாறனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் பைரவி ரெண்டு அறையை விட்டு அமுச்சு விட்ருக்காங்க. அதனால் இவங்க கதையை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிவிட்டு அந்த பக்கத்து இருக்க ஸ்டோரியை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் பர்சனலாக நினைக்கிறேன். ஆனால் சிந்து பைரவை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கெஸ் பண்ணவே முடியாது, அதான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கேன். அதனால் நாளைக்கான எபிசோட் பார்த்துட்டு ரொம்ப சுவாரஸ்யமாக அடுத்து என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இது நீங்களும் ஆதரவு கொடுங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.